எல்லாருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப்ல ட்ரெண்டிங்காக இருக்கிற நம்ம லாரன்ஸ் அண்ணனை தேடி அவர் சொந்த ஊருக்கே போகலான்னு சொல்லிட்டு சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு கிளம்புனாங்க.
என்னோட சொந்த ஊர் கும்பகோணம் பக்கத்துல நாச்சியார் கோயிலுக்கு அந்தாண்ட அசூர் கிராமம்.
அண்ணனை பார்ப்பதற்காக அசூர் கிராமம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு மேப்ல பார்த்தேங்க.
நாயர். Yes madam. 67க்கு முன்னாடி இருந்த அத்தனை ஃபைலையும் எடுக்க சொல்லுங்க. இருக்கு சார்.
இருக்கு சார்.
இருக்கு மேடம்.
இருக்கு சார். இருக்கு சார். இருக்கு சார்.
அசூர் கிராமத்துல என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஒயின் ஷாப்பு. 110 கிலோ வெயிட் தூக்குற நம்ம லாரன்ஸ் அண்ணன் அங்க கட்டிங் போட்டுட்டு உட்காந்துருப்பாருன்னு பார்த்தேன். அவர் அங்க இல்ல.
110 கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா.
அதனால அவர் வீட்டுக்கே டைரக்டா போயிட்டு அவர் வீடு போட்டோ காட்டுறேன் பாருங்க. அண்ணன் வீடு தான் இதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட என்ன ஏது அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது அந்த வீடியோ என்னங்கிறது நீங்களே பாருங்க.
அவங்க அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க.
லாரன்ஸ் அண்ணாவோட அப்பா அம்மா.
ஆமாம், அப்பா அம்மா.
அவர் இங்கே என்ன பேர்? அவர் முன்னாடி வந்து லாரன்ஸ்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். இவர்
இங்கே வந்து அவருக்கு வந்து பேர் மாரியப்பன்.
மாரியப்பன். இங்கே இதுதானே அவர் வீடு?
ம், அதுதான் அவங்க வீடு.
சரி சரி சரி. இப்போ என்ன பண்ணுறாங்க அவர்?
அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க.
வந்து சென்னையில் இருக்கார்.
ம்.
இல்லை, சென்னையில் கோயம்பேடு மார்க்கெட்லேயும் ஒன்றும் தேடி பார்த்துட்டாங்க, ஆள் இல்லைன்றாங்க.
இல்லையா?
ஆமாம், ஆள் அங்கேயும் வேலை செய்யல.
அப்போ வெளியூரில் இருக்காங்களா?
கொஞ்சம் பக்கத்தில் வச்சுங்க. ஆ,
வெளியூரில் இருக்காங்களா என்னன்னு தெரியல.
வெளியூர்லன்னு தெரியல.
முன்னாடியெல்லாம் நம்பர் கொடுத்துருந்தாங்க.
Okay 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 okay.
இப்போ அந்த நம்பர் இல்லை, சுவிட்ச் ஆஃபில் ஆகிட்டு.
ஆ,
நாங்கள் பேசி பார்த்துட்டோம்.
சரி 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 சரி.
அதனால் ஆனால் இருப்பார்.
ஆ ஆ ஆ
அவர் எப்பயாவது வீட்டுக்கு நினப்பு வந்துருச்சுன்னா வருவார்.
வருவார். ஆ ஆ.
வருவார்.
நீங்கள் பார்த்துருக்கீங்களா வீடியோலாம்? அவர் சொல்லுவதெல்லாம் உண்மை பார்த்துருக்கீங்க.
ஆ, பார்த்துருக்கேண்ணா. ஆ, பார்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் பார்த்ததில்ல. சொல்லுவோம் ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் 10 வருஷம் ஆச்சு.
ஆஹ.
அதுக்கப்புறம் இடையில வந்தாரா?
ஆ, இடையில 2 ட்ரிப்பு வந்துட்டு போயிட்டாங்க.
அது எதுக்காக வந்தார்?
அவங்க அம்மா இறந்தது தெரியாது.
Okay okay.
மறுபடியும் வந்து பார்த்துட்டு, உயிராக இருக்கும்போது வந்து பார்த்துட்டு போனாங்க.
சரி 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 சரி.
அதுக்கு பிற்பாடு அவங்க அப்பா இறந்ததுக்கு பிற்பாடு வந்து பார்த்துட்டு போனாங்களா.
ஆ ஆ ஆ.
தான் 2 பேருமே இறந்துட்டாங்க.
ஓகே ஓகே.
2 பேருமே வரல.
ரெண்டு பேருமே இறந்ததுக்கும் வரல அவர். செய்தி தெரியாதா? அங்கே விஷயம் தெரியாதா அவருக்கு?
ஆ, தெரியாது.
தெரியாது சுத்தமாக.
ம் ம் ம்.
அந்த மாதிரி இதில் இருக்குது. இப்போ இவர் எங்கே கண்டுபிடிக்கலாம் பிடிச்சா?
எங்கே கண்டுபிடிக்கலாம்? இருந்தால் இதில் திருப்பூரில் இருப்பார்.
திருப்பூரில் இருப்பார். ஆ ஆ சரி.
ஆ, அப்படி இல்லைனாக்கா
அவங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? அவங்க எஸ்தரலாவா அவங்க ஒய்ஃபு? அவங்க வந்து இங்கே இருந்திருக்காங்களா?
இங்கே வந்தாங்க. ஆனால் வந்துட்டு போனவங்க தான் திரும்பி அதுலேருந்து வரவே இல்லை.
ஆ ஆ ஆ. வரவே இல்லை, சுத்தமாக வரவே இல்லை.
ம், வரவே இல்லை.
ஒரு தடவை வந்திருக்காங்க அவங்க.
ஒரு தடவை வந்தது தான்.
ஆமாம், இங்கெல்லாம் வந்து அவங்க ஒய்ஃப் வச்சு தங்குறதெல்லாம் இல்லை.
ஆஹா, தங்கலை. அதனால் வந்து அவர் இப்போ எங்கே கண்டுபிடிக்கலான்னா கரூரில் இருப்பார்.
ம், சரிங்க.
அப்படி இல்லைன்னா கோயம்புத்தூரில் பார்க்கலாம்.
Okay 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 okay.
அது கேரளாவும் போவார்.
ஓ, அது எங்கே பார்த்தாலும் இருப்பார்.
எங்கே பார்த்தாலும் இருப்பார்.
இப்போ அவர் தான் நம்பர் 1 தெரியுமா யூடியூப்பில்?
தெரியாதுங்க எங்களுக்கு.
தெரியாது, அவ்வளோ தெரியாது உங்களுக்கு. ஆனால் இப்போ வீடியோ பார்த்துருக்கீங்க, அந்த இதை பார்த்துருக்கீங்க.
ம், வீடியோ பார்த்துருக்கேன், ஆனால் தெரியாது.
தெரியாது.
ம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிம்மா, நன்றிம்மா.
அப்புறம் அண்ணனை கண்டுபிடிக்க முடியல, என்னடா பண்றது அப்படின்னு கேட்கும்போது அங்க ஒரு பையன் என்ன சொன்னாப்ல, திருநறையூர்ல ஒரு சொந்த அண்ணன் சேகர்னு ஒருத்தர் இருக்காப்ல, அங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எங்க இருக்குன்னா கும்பகோணம் டு திருவாரூர் ரோட்டுல நடுவுல வந்து நாச்சியார் கோயிலுக்கு முன்னாடி இருக்கு. அங்க போய் பார்த்தா லாரன்ஸோட அண்ணன் சேகர் வந்து ஊர்ல இல்லையா, ஃபாரின் போயிட்டாராம், வீடும் பூட்டி இருக்கு. என்னடா பண்றதுன்னு பார்த்துட்டு பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு, அவரோட இன்னொரு ரிலேட்டிவ் இருக்காரு, அவர் வீட்டுக்கு போனாங்க. அங்கதாங்க இவ்வளவு நாள் பார்த்திபனா வாழ்ந்துட்டு இருந்த ஒரிஜினல் லியோவோட போட்டோ கேட்டா அவங்க கொடுத்தாங்க. அதை நீங்களே பாருங்க.
கொலசாமிய வேண்டிக்க மவனே, முறைக்காத நீ பாடா சும்மா.
உரசாம ஓடிடு, பாடா சும்மா உன் வாழை சுருட்டிடு.
ஆளு சும்மா ஜம்முன்னு சும்மா ராஜா பகுத் மாதிரி இருக்காரு பாருங்க.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
லாரன்ஸ் அண்ணாவோட ரிலேட்டிவ் பாண்டியன் அவர்கிட்ட வந்து வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டேன். அவர் பர்மிஷன் கொடுக்கல. அதனால ஆடியோ மட்டும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், பாருங்க.
I75 I75 அந்த கடையில் வந்து அவர் ஒர்க் பண்ணாரு. பெரியாள் அப்பயே பெரியாள் அப்படின்னா எல்லாமே
மூட்டை தூக்கி
இது எழுதுறது, அது என்னது ரைட்டர்னு சொன்னாரு.
லைட்ரு அவர் அவ்வளோ அப்படி இருந்து செல்வாக்கான ஆள் தாங்க.
10 பேரை வச்சு வேலை வாங்குவார்.
அப்போ வந்து நான் ஒரு காலகட்ட சூழ்நிலை வந்து என்னுடைய எப்போனா அப்போ அழகா இருப்பேன், நல்லா பங்குலாம் வச்சுட்டு என்னுடைய இதுக்காக ஆமா, அவரு இது பண்ணுவாரு.
அவரும் மங்கலம் வச்சிருக்காரு.
ஒரு ஸ்டைலுக்காக நாங்கள் எங்க அத்தை பையன்.
நீங்க வந்து என்ன வேணும் அவருக்கு? உங்க அத்தை பையன், மாமா.
அத்தை பையன்.
மாமன் பையன், தாய் மாமன் பையன். அவரு எங்க அத்தை மாமன்.
Okay okay okay.
என் மேல கொஞ்சம் பிரியமா இருப்பாரு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு. எங்க வீட்டை விட்டு அவர் போனவர் சின்ன பிள்ளையிலேருந்து போய் அவர் வெளியிலேயே சம்பாதிச்சு அவரு தனிப்பட்ட முறையில் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
சரி.
யாரும் இடைஞ்சல் கிடையாது, போக்குவரத்து கிடையாது. அவருடைய சுய இதுக்காக வாழ்ந்துட்டு இருக்காரு. வாழ்ந்துட்டு இங்கே வருவார், எப்பயாவது வருவார். அவரோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியாக இருப்பார், என்ஜாய்மெண்ட் பண்ணுவார்.
புரியுது புரியுது.
புரிஞ்சுங்களா? திருப்பி அவர் வந்து போயிடுவார். எப்படி போயிடுவாருன்னா 10 நாளைக்கு இந்த 5 நாளைக்கெல்லாம் இருக்க மாட்டார்.
Okay okay.
இப்போ நைட்டு வந்து அட்டன் பண்ணுறாருன்னா மறுநாள் காலையிலே கிளம்பிடுவார்.
ஓ.
அவங்க அண்ணன் ஒருத்தர் கூட இருக்காரு. அவங்க அண்ணன் கூட பிறந்தவர்.
Okay okay okay.
அவர் ஃபாரின்ல இருக்காரு.
அதான் சேகர்.
அண்ணன் அந்த சேகர்.
சேகர் மலேசியால இருக்காப்ல.
Okay okay.
அவரு வெளிநாட்டுல இருக்காப்ல.
அவருக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்கா?
தொடர்பு இல்லை, பேசிக்க மாட்டாங்க.
இல்ல.
அவருக்கும் இவருக்கும் பிடிக்காது.
ஓகே.
அவர் வெளிநாட்டுல இருக்காரு. இவரு எப்படின்னு வச்சுங்க, அந்த பணம் காசு சொத்து பத்து இது மாதிரி எதுவுமே வந்து கேர் பண்ண மாட்டாரு.
ஓ, சொக்க தங்கம்.
அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு சொல்றது ஒரு உதாரணம் இருக்குல்ல, இது மாதிரி எது கேர் பண்ண மாட்டாரு. வாரப்ப எல்லாருக்கும் செலவு பண்ணுவார், போவார், அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு செலவு பண்ணுவார், நல்ல கடை செய்வார். இது மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஆள் அவரு. ஜாலியான டைப்பு.
ஓகே ஓகே, புரியுது.
யாரு மாரியப்பங்கிறவர் ஜாலியான டைப்பு. கல்யாணம் பண்ணிட்டாரு, போனாரு, வந்தாரு, எல்லாமே செஞ்சாரு, போனாரு, வந்தாரு. ஆனா வந்து எதையுமே இது பண்ண மாட்டாரு.
நிரந்தரமா இல்ல. ஆமா, அங்க இங்க சின்ன வயசுலயே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு
நிரந்தரம் இல்லை.
ஊர்ல
அது இல்லைன்னு சொல்லிட்டு சென்னையில இன்னொரு பொண்ணு, அப்படிதானே?
ஆமா,
சென்னையில இன்னொரு பொண்ணு. அதுக்கப்புறம் அதுல ஏதோ பிரச்சனை நடந்துச்சு. யாரோ எஸ்ரலாவா?
தாய் தாப்பன்.
அவங்க தான் போட்டோல இருக்கிறவங்க.
தாய் தாப்ப கேளுங்க,
கல்யாணம் பண்ண உடனே அப்படி அந்த ஒரு இதுக்கு போயிட்டாப்ல. மதம்லாம் மாறல அவரு.
மதம் மாறல.
எதுக்கு லாரன்ஸ்?
நான்
<laughs>
மாத்திட்டாங்க, பேச்சு வச்சுட்டாங்க.
அவங்க கூப்பிட்டாங்க.
என்னிட்ட போய் கேளுங்க, தாய் தாப்பனை கூட பாக்குறது கிடையாது. தாய் தாப்பன் கூட இறந்தது கூட வரல.
அதான் கொடுமை.
இது பண்ணுங்க, தாய் தாப்பன் இறந்தது கூட, அந்த அப்பா அம்மா இறந்தது கூட நான் தான் எல்லாம் பண்ணேன். நான் தான் இருந்து எல்லாமே செஞ்சேன்.
சரி சரி சரி.
புரிஞ்சுங்களா? எல்லாமே இது பண்ணேன், போனேன், வந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா பிறந்தது அசூர். இந்த ஒரு பொம்பளை விஷயத்துல அந்த ஊர் தான் என்னுடைய என்ன சொல்லணும்னா ஒரு கோட்டை மாதிரி என்னுடைய இது.
Okay okay okay.
எல்லாமே நான் தான் அங்கே. இன்னைக்கு எல்லாமே தான். அங்கே இறந்தப்ப கூட அவங்க அம்மா சீர்ஸ் இது பண்ணி இறந்துட்டாங்க. அந்த இறந்தது கூட அவர் வரல, அவங்க அப்பா வரல.
எதுக்குமே வரல.
அவர் வீட்டு நிலம் மலம் சொத்து அப்படியே கிடக்கு, எதுக்குமே வரல அவரு. அப்படி ஒரு
லாஸ்டா எப்ப பாத்தீங்க அவரை நீங்க?
அவர் லாஸ்டா சாப்பிட்டப்ப இது பண்ணவ இங்க வந்தாப்புல.
என்ன ஒரு 10 வருஷத்துல 1-2 தடவை வந்திருக்காரு போல.
இது போல பேக்குக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு படைப்ப மாதிரி இது பண்ணிட்டு வந்தாப்புல.
எனக்கு நினைவு இருக்கும்போது
வந்துட்டு போனாப்புல.
ஆண்டி வீடு
பக்கத்துல இன்னொரு பையன்
ஏன் அப்படி கையில வச்சு அப்படி வெடிச்சாப்புல. அது மைண்ட்ல இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்கு.
வந்துட்டு
வெடிய கையிலே வெடிச்சிருக்காரு.
கபாலி கூட
எங்கேயாவது கண்டுபிடிச்சு கொடுங்கண்ணே.
இப்போதைக்கு அவர் வந்தாருன்னா புடிச்சு சினிமாவுல போற வாய்ப்பு கூட இருக்கு அவருக்கு.
கேளுங்க.
அதனால
அப்படி வந்துட்டு போனாப்புல. வந்துட்டு இது பண்ணோன்னா நான் வந்து எங்க அம்மா சொல்லிச்சு. எங்க அம்மா வந்து எனக்கு வந்து இந்த இதெல்லாம் பிடிக்காது, இந்த தண்ணி அடிச்சுட்டு அராஜகம் பண்றது, போக்குவரத்து இது மாதிரிலாம் எனக்கு பிடிக்காது. டென்ஷன் ஆகிடும் எனக்கு. யாராக இருந்தாலும் நீட்லெஸ்ஸாக நடக்கணும், சாப்பிடணும் போகணும், இது மாதிரி சாப்பிடணும் வாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி என்ன சொல்லிச்சு எங்கள் அம்மா, சரி வந்துட்டு அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடு போக்குவரத்து அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமாக வருவார். வந்தாருன்னா 20,000 30,000 ஊருக்கே செலவு பண்ணுவார்.
எல்லாருக்கும் செலவு பண்ணுவார்.
அந்த மாதிரியா? எல்லாம் கோயம்பேட்டுல சம்பாரிச்சது, மார்க்கெட்ல மூட்டை தூக்கி சம்பாரிச்சது.
ஒரு ஜாலியான டைப்பு.
தெரியுது தெரியுது.
ஆனா இங்க 10 காசு கொடுக்க மாட்டான்.
யாருக்கும் கொடுக்க முடியாது, சொந்தக்காரன் கொடுக்க மாட்டாரு.
ஃப்ரெண்ட்ஸோட சரக்கு சரக்கு
அவங்களெல்லாம் செத்து
அதுவும் மாமா வீடு, இதுவும் மாமா வீடு, ரெண்டு பேரு.
சரி, அங்க விசாரிச்சப்ப அவர் வந்து கேரளால இருக்கிறதா ஒரு ஹிந்திக்காரி பொண்ணுகிட்ட மாட்டிக்கிட்டதா சொல்றாங்க.
இருந்தா
சொன்னாங்க அங்க
அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
இருக்குப்பா இருக்குப்பா.
இருக்கா?
தெரியாது. ஆனா எங்க மாமா தான், வந்து எந்த மாற்று கருத்து கிடையாது. இந்த சொல்லுவது உண்மையில வந்த விட நான் கூட வருத்தப்பட்டேன். நான் போய் துபாயில
ஏன் இப்படிலாம் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நடந்துக்கணும்?
ஒரு குடும்ப பிரச்சனையும் எல்லாருக்கும் தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸு அவங்க இவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அவர் இதாக இருக்கணும், அவர் நல்லா டீல் பண்ணுவார், போவார் வருவார், பேசுவார். அதை கூட நான் பார்த்துட்டு இருப்பேன்.
Okay okay okay.
பட்டு எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நான் வந்து இன்ஜினியர் ஆள் டீசெண்டாக இருப்பேன், அவ்வளோதான்.
ரெண்டு பேருமே இறந்ததுக்கு எங்கெங்கேயோ போன் அடிச்சு பார்த்துட்டோமா, கிடைக்கல.
கிடைக்கல.
முன்னாடியே அடிச்சிருக்காங்க.
அந்த அப்பா போன்
அடிச்சோம். இங்க வருவாங்க, என்ன தேடி தான் வருவாரு.
எல்லாமே சுவிட்ச் ஆஃப்.
சரி சரி.
எங்க அப்பா
திருநறையூருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தலைவன்.
ஆனா யாரையும் இது பண்ண மாட்டாரு, யாரும் கேர் பண்ண மாட்டாரு. என்ன தேடி வருவாரு. வந்தாலும் நான் வந்து எனக்கு கோவப்பட்டுச்சுன்னா உடனே சாப்பாடு கீப்பாடு கொடுத்து போக சொல்லுவார், போக சொல்லுவோம். ஆனால் நீட்டாக இருப்பார். கெண்டிலாம் நாள் நம்பர் 1 இருந்தாலே.
உன்னை தேடி நான் ஃபேன் பாயா வந்தனா, ஆனா நீ எவ்வளோ பெரிய பிளே பாய்ன்னு எனக்கு இப்போதானே தெரியுது. இங்கே ஊர்ல ஒன்று, அதுக்கப்புறம் சென்னையில் ஒன்று, இப்போ வந்து கேரளால ஒரு ஹிந்திக்காரியா. என்ன எத்தனை?
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அதாவது லாரன்ஸ் அண்ணாவோட ஒரிஜினல் பேர் வந்து மாரியப்பனுங்க. ஊரில் இங்கே வந்து சென்னையில் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் மீசெல்லாம் வச்சிருக்கிறதுனால அவர் பேர் விருமாண்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொல்வதெல்லாம் உண்மை வந்த பிறகு ஒரு லாரன்ஸ்னு சொல்லுவார். எத்தனை பேர் நான் நீ உனக்கு வேற லெவல் நான் நீ.
இது ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன் ஆக்ஷன்.
ஃபைனலி என்னன்னா அசூர் தெருமக்கள் இருக்காங்களா, இது வதந்தியா என்னங்கிறது தெரியல. ஆனால் அவங்க சொன்னாங்க இது மாதிரி கேரளாவில் வந்து ஒரு ஹிந்திக்காரிட்ட இவர் மாட்டிக்கிட்ட லாக் ஆகிட்டா இருப்பார் அண்ணன்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
அவரை எப்படியாவது மீட்டு எடுத்து வரணும். வடக்கி மிஸ்ஸஸ் வடக்கி அவர்களே, மேடம் மேடம்னு கூப்பிட்டுக்கிற மேடம் கண்டிப்பாக விட்டுருங்க. அண்ணன் வந்து கண்டென்ட் குடோனு எங்கள்கிட்ட கண்டிப்பாக கொடுத்துருங்க, அவர் ரெக்கவர் ஆகி வரணும்.
மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
அம்மா அப்பா செத்ததுக்கே வராதவர் இப்போ திருநறையூராக இருக்கட்டும், இப்போ அசூரா இருக்கட்டும், எப்படி வருவார்? எனக்கு என்னமோ அவர் அங்கே வர்றது கொஸ்டின் மார்க்காக தான் தெரியுது. சரி பார்ப்போம், வெயிட்டிங் பண்ணுவோம். அந்த மேடம், இந்த ஹிந்திக்கார மேடம் தயவு செஞ்சு விட்டுருங்க, அண்ணனை விட்டுருங்க. ஹிந்திக்கார மேடம் தயவு செஞ்சு விட்டுருங்க, அண்ணனை விட்டுருங்க.
தமிழ் தெரியாது.
எப்படி அந்த உக்கு உக்கு உக்குன்னு அடி வாங்கிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல, எந்த ஸ்டேட்ல அடி வாங்கிட்டு இருக்காருன்னே தெரியல. ஃபைனலி என்ன தெரியுதுன்னா, பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவர்தான் காதல் மன்னன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பை.
இப்படி இப்படி மேடம்.
டக்குரு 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 டங்கி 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 டும்.